அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன மெத்தடை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். நினச்ச நேரத்தில் உங்களுக்கு தேவையான பணமும் வந்து கிடைக்கும். பண கஷ்டம் வந்து இருக்காது அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது, ஏன் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 27ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 13ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாவே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 9 9 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் 6 6 அப்படிங்கிற சுக்கிரனுக்குரிய எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி 27, இதனுடைய கூட்டுத்தொகை 9. அதே போல் இந்த வருடம் 2025, அதனுடைய கூட்டுத்தொகையும் 9. அடுத்து 6 6 சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஜூன் மாதத்தின் 6ஆம் தேதி. அடுத்து வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிரனுக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. மேலும் இதுதான் வந்து கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த 6 6 சேர்க்கை இனி வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை நாளில் எப்போவாவது 6ங்கிற தேதி வந்தால் தான் கிடைக்கும். ஆனால் இந்த மாதம் முழுக்க, அதாவது ஜூன் மாதங்கிறதே 6வது மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் வர எல்லா வெள்ளிக்கிழமையுமே நமக்கு இந்த சிறப்பு வந்து இருந்தது. இதுதான் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை, அதுவும் valarpirai vellikilamai, அதுவும் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இப்போ அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா நமக்கு ஆஷாட நவராத்திரியில் வர வெள்ளிக்கிழமை வந்து வரலாம். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் 6 அப்படிங்கிறது வந்து நமக்கு இருக்காது, அது வந்து 7 அப்படின்னு வந்து மாறிடும். அதனால் கிடச்சிருக்கக்கூடிய இந்த கடைசி வாய்ப்பை எல்லாருமே வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் செஞ்சு பாருங்கள், அற்புதமான பணவரவு ஏற்படும். இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இதை நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேணாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு எழுதுவதற்கு ஒரு பேனா மட்டும் தேவைப்படுதுங்க. அது வந்து பிளாக் கலரை தவிர வேறு எந்த கலரில் வேணாலும் எடுத்துக்கலாம். ப்ளூ, க்ரீன், ரெட்டுன்னு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஒன்று தான் நமக்கு தேவை. அடுத்ததாக ஒரு சிம்பிளான பொருள் வந்து தேவைப்படுது. அது நம்ம வீட்டில் தான் இருக்கும், அதனால் ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி பேனாவை எடுத்துகிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு கைகளையும் நல்லா தேய்ச்சி அது மூலமாக வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. முக்கியமான விஷயம், இந்த பரிகாரத்தை நீங்கள் இரவு 8 to 9 மணிக்குள்ளார செய்கிறது வந்து சிறப்பு. முடிஞ்சால் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்க பாருங்கள், இப்போ உங்களுக்கு வசதிப்படுதுன்னா இப்போவே கூட செய்யுங்க. 6 மணியிலிருந்து 6:59 அதுக்குள்ளே கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இல்லைன்னா இரவு 8 to 9 மணிக்கு நமக்கு சுக்கிர ஓரை நேரம் வருது, அந்த நேரத்தில் வந்துட்டு செய்யலாம். ஏன்னா இந்த ரெண்டு நேரத்தில் செய்யும்போது நமக்கு பலன்கள் வந்து வேகமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி உட்காந்துக்கிட்டிங்களா? அடுத்தது உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல நம்ம ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடணும். அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்குள்ளே வந்து 24 அதாவது 24 அப்படிங்கிற நம்பர் வந்து எழுதுங்க. ஏன் இந்த இடத்துல சுக்கரனுக்குரிய 6ங்கிற நம்பர் எழுதாமல் 24ன்னு எழுதுகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரெய்க்கியில் அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நம்பர். அதாவது ரெண்டு எண்ணினுடைய காம்பினேஷனில் சுக்கரனுடைய எண் வந்து வரணும். அது மற்ற எண்கள் வரதை காட்டிலும் இந்த 2ம் 4ம் சேர்ந்து வர்றது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் இந்த 24 அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம எழுதுகிறோம். அடுத்து கீழே வந்து மணி அல்லது பணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. அடுத்ததாக வீட்டில் வந்து ஏதாவது வாசனை பொருட்கள் இருக்குது, அதாவது பர்ஃப்யூம் இருக்குது, பாடி ஸ்ப்ரே இருக்குது, இல்லை சந்தனம் இருக்குது, மஞ்சள் இருக்குது, ஏலக்காய் பொடி வச்சுருக்கீங்க, பட்டை பொடி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு வாசனை பொருள் எடுத்துகிட்டு இப்போ நம்ம எழுதி வச்சோம் பாருங்கள், இதுக்கு மேலே நீங்கள் வச்சு உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி லைட்டாக இந்த இடத்த வந்து நீங்கள் மசாஜ் பண்ணி விடுங்க. அதாவது அந்த சுக்கரமேட்டு பகுதியில் நம்ம இது எழுதியிருக்கோம். இப்போ இந்த நம்பரும் அந்த கீழே எழுதுன பாருங்கள், அந்த மணி அல்லது பணம்னு, இது கொஞ்சம் மணக்கிற மாதிரி, அதாவது நல்ல ஒரு மணம் வர மாதிரி இந்த பர்ஃப்யூமை வந்துட்டு அல்லது அந்த பொருட்களை வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணணும். நல்லா வந்து இது நறுமணம் மிகுந்ததாக இந்த இடம் வந்து மாறணும். இவ்வளோ தான் நம்ம பண்ண வேண்டியது. அதன் பிறகு உங்களுடைய கையை வந்துட்டு ஒரு 6 முறை வந்து தட்டுங்க. ஒவ்வொரு முறை கிளாப் பண்ணும்போதும் உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருந்தால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ அவ்வளவு பணம் இப்போ உங்கள் கையில் இருக்குது, உங்களுடைய தேவைகளெல்லாம் நீங்கள் பூர்த்தி பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் நீங்கள் கைத்தட்டணும். நீங்கள் கைத்தட்டுறது வந்து மெதுவாகவும் தட்டலாம், சத்தமாகவும் தட்டலாம். ஏன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன இவ உங்கள் பாட்டுக்கு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லி வித்தியாசமாக நினைப்பாங்க. அதனால் நீங்கள் மெதுவாக தட்டினீங்க அப்படின்னா கூட போதும். ஏன்னா இது பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. இதை வந்து நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு வெளிப்படுத்துகிறோம். அப்போ தான் வந்து பிரபஞ்சம் இவங்க நம்மளை நம்புகிறாங்க, நாம் இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கொடுக்கும். அதுக்காக தான் நீங்கள் மெதுவாக தட்டினாலும் சரி, இல்லை சத்தமாக தட்டினாலும் சரி, ஒரு 6 முறை வந்து நீங்கள் தட்டிக்கோங்க.
அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம். நான் சொன்ன அந்த 2 டைமுக்குள்ளார நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடியலைன்னா இரவு தூங்குறதுக்குள்ளாரையாவது செய்யுங்க. நான் சொன்ன டைமு இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.